நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. சுத்தமான முறையில் ரசாயனம் எதுவும் கலக்காத தூய்மையான முறையில் தயாரிக்கப்பட்ட நாட்டு சர்க்கரை வெல்லம் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஒரு கிலோ வெல்லத்தினுடைய ரேட்டு வந்து நூறுரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வருங்க. நாட்டு சர்க்கரையினுடைய ரேட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் தனியாக வருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களுக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஐந்தாம் ஈத்துங்க காங்கயம் சந்தன பிள்ளை மாடுங்க. ஈத்து ஐந்தாம் ஈத்து, கண்ணுக்கு நாலு மாதம் ஆச்சுங்க. கண்ணு கிடாரி கண்ணு. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. நான் மாடு நல்லா பெருங்கூட்டான பெருவெட்டான மாடுங்க. நல்லா நீள உயரத்தில் பெருவெட்டான மாடாக இருக்குது. நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. கறவை கொழுக்கமாக நிற்கிதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. கண்ணு கிடாரி கண்ணு, கண்ணுக்கு நாலு மாதம் ஆச்சுங்க. நல்லா சூட்டிப்பான கண்ணாக, நல்லா துடிதுடிப்பான கண்ணாக இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்றரை, சாயந்தரம் ஒன்றரை லிட்டர் கறந்துக்கலாம். மாட்டுக்கு மயிலைக்காலை இன சேர்க்கப்பட்டு ரெண்டு மாதம் ஆச்சுன்னு சொன்னாங்களுங்க. இன்னும் சினை வந்து உறுதிப்படுத்தலை. இதே சினைன்னு இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாமுங்க. அல்லது அடுத்த பௌர்ணமி அமாவாசைக்கு நீங்கள் சினை பருவத்துக்கு வந்தாலும் நீங்கள் காங்கேயம் காளைக்கோ அல்லது ஊசியோ பயன்படுத்திக்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இன்னும் நாலு அஞ்சு இதுக்கு நம்ம வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு மாடு இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல கன்று போகணும், அது வரைக்கும் பால் தேவை வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வச்சுக்கலாமுங்க. நல்ல கறவைங்க, கறவை கொழுக்கமாக நிற்கிது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்லா தாழி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. ரொம்ப சாதுவான மாடாக, ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். கன்றுக்குட்டி தனியாக வேணுனாலும் நாம் கொடுக்கலாமுங்க. கன்றுக்குட்டினுடைய விற்பனை விலை வந்து பத்தாயிரம் ரூபாய்ங்க. மாடுனுடைய தனியான விற்பனை விலை வந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் மாடு வேணுனாலும் தனியாக வாங்கிக்கலாம், அல்லது கன்று வேணுனாலும் தனியாக வாங்கிக்கலாமுங்க. ரெண்டு ஜோடியாக வேணுனாலும் கறவைக்கு வேணுனாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது வேணுனாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. எல்லாமே நம்மக்கிட்ட காங்கேயம் கன்று மாடுகள் இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது, சினை எருமைகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாம் நாள்தோறும் மதியம் பன்னிரெண்டு மணியிலேருந்து ஒரு மணிக்குள்ளே விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க, நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.